என்னால வாய்மை வேணும்.
கவர்மெண்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க.
ஓகே.
இருங்க இருங்க சார். அந்த விஷயத்தை ஆரம்பத்திலே நீங்கள் வந்து கரெக்டாக டீல் பண்ணியிருந்தாக்கா வந்து இந்த பிரச்சனைக்கு போகாது.
பாதுகாப்பு என்ன மாதிரி வேணும் கேட்குறீங்க?
வருங்காலத்தில் எங்களுக்கு அது
ஏற்கனவே நான் நேற்று டிஜிபி, ஹோம் செக்ரட்டரி எல்லாருமே உறுதிமொழி கொடுத்தாங்க. சரியா?
தமிழ்நாடு நர்சரி பிரைமரி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளிகளுடைய சங்கத்தின் மாநில அமைப்புச் செயலாளர். இன்று நம்முடைய வேலூர் மாவட்ட ஆட்சியரை சந்திக்க வந்துள்ளோம். பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு சின்னச்சேலம் அருகே உள்ள சக்தி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் நடந்த வன்முறை வரியாட்டத்தை கண்டித்து நாங்கள் இங்கே பாதுகாப்பு கோரி மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுக்க வந்துள்ளோம். நம்முடைய மாநில முதன் முதல்வர் அவர்கள் பொற்கா பொற்கால ஆட்சியிலே சில அசம்பாவிதங்கள் நடந்து வன்முறையை கட்டவிழ்த்து விட்டது போல் ஒரு சில சம்பவங்கள் நடந்துவிட்டது. அதை நாங்கள் தனியார் பள்ளிகள் சார்பாக வன்மையாக கண்டிக்கின்றோம். எங்களுக்கு பாதுகாப்பு வேண்டி இன்று நாங்கள் எங்களுடைய மாவட்ட ஆட்சித்தலைவரை நாங்கள் சந்திக்கின்றோம். எங்களுடைய கோரிக்கையெல்லாம் தனியார் மருத்துவ மருத்துவமனைக்கு எப்படி பாதுகாப்பு சட்டம் இயற்றி ஒரு பாதுகாப்பு ஏற்படுத்தி தந்துள்ளார்களே, அதே மாதிரி தனியார் பள்ளிகளுக்கும் ஒரு சட்டத்தை இயற்றி எங்களுடைய எங்களிடம் இருக்கின்ற பள்ளி குழந்தைகளுக்கும் ஆசிரியர்களுக்கும் பொது சொத் பள்ளி கட்டிடங்களுக்கும் ஒரு பாதுகாப்பு வளையத்தை உருவாக்கி ஒரு சட்டத்தை இயற்றி தரும்படி நாங்கள் உங்களிடம் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றோம். உங்களுடைய பொற்கால ஆட்சியிலே நல்ல விஷயங்கள் பல நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த அசம்பாவிதங்களினால் உங்களுடைய உங்களுடைய ஆட்சிக்கு களங்கம் ஏற்படும் போல் இருக்கின்றது. எனவே தயவுசெய்து இதையெல்லாம் நீங்கள் அறிவீர்கள். இதை எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள், எங்களுடைய கோ கோரிக்கையை ஏற்று எங்களுக்கு ஒரு பாதுகாப்பு சட்டத்தை ஏற்படுத்தி தரும்படி வேண்டி இனிய நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றேன்.